ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாம் ஜெபம் பண்ணி நிறைய பிரசங்கெல்லாம் கேட்டு தளர்ந்துருக்கீங்க. Is it is it okay? God bless, God bless you, God bless you. Okay, நான் தூங்கலை, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலான்னு தான் போனா எனக்கு இயல்புலே தூக்கம் வராது. என்ன என்னமோ வரவே இல்லை. இங்க இருக்க எல்லாத்தையும் கேட்டுட்டு எனக்கு ஆடி ஆடி இருந்தா எனக்குள்ள ஆண்டவர் ஒன்று ரெண்டு வசனத்தை போட்டுட்டு இருந்தார். நான் நினைச்சேன் ஒரு வேளை இடையில ஏதாவது எனக்கு சான்ஸ் கிடைக்குமோ, அவர் போட்டா அதுக்கு சான்ஸ் தந்துருவார்னு பார்த்தா ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அப்புறம் நினைச்சேன் ஆண்டவர் இது கடைசியில பேசுற வசனம் இல்லை, இல்ல இல்ல இது பேசணும். அப்புறம்தான் அவர் பாச சொல்லி விட்டு மேல வந்துட்டேன். அல்லேலூயா. கொஞ்சம் ஆழமானது. இதுவரை நீங்க இங்க கேட்காத ஒரு விஷயத்தை ஆண்டவர் பேசும்படி சொன்னார். ஏன்னா நாம ஜெபம் ரொம்ப முக்கியமானது. எல்லாம் நல்லா ஜெபிச்சிங்க, சந்தோஷம். அது வெற்றிகரமான ஜெபமா இருக்கணும்னா நீங்க கேட்ட செய்தி போதாது, இன்னொரு அடிஷ்னலா ஒன்னு இருக்கு, ஒன்னு ரெண்டு இருக்குன்னு ஆண்டவர் சொன்னதுனால நான் சொல்லணும். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனம் வாசிக்கணும். சத்தமா ஒண்ணு வாசிச்சிருங்க எல்லாரும். கமான் எலைட் வாசிங்க. நல்லா கேட்கணும். கர்த்தர் பேச. நீங்கள் உங்கள் கைகளை விரித்தாலும் கண்களை மறைக்கிறேன். கமான். ஆ, அந்த வார்த்தை மிகுதியாய் ஜெபம் பண்ணினாலும் சொல்லுங்க கேளேன். போதும் போதும் போதும். இந்த வார்த்தை திரும்ப திரும்ப விழுந்து, ஏன் ஆண்டவரே இந்த பிள்ளைகள் இவ்வளவு உற்சாகமா ஜெபம் பண்ணிருக்க நேரம் பார்த்து மிகுதியா ஜெபம் பண்ணாலும் கேட்க மாட்டேன்னா அவர் என்ன சொன்னார் தெரியுமா? டேய், என்னுடைய பிள்ளைகள் இஸ்ரவேலர்களுக்கு தான் நான் இதை பேசினேன்னு சொன்னார். நான் அதை அதிர்ந்து போனேன். அதான் சொன்னேன், பல்ல கடிச்சிட்டு இருந்தேன். ஏன் இப்படி சொன்னீங்க? மிகுதியா ஜெபம் பண்ணா கேட்க மாட்டீரோ? நாங்க மிகுதியா ஜெபம் பண்ணா கேட்கிறோம்னு தான் நினைக்கிறோம். நீர் நெகட்டிவா பேசுறீர். நான் சாதாரணமா இல்ல, சில காரியங்களை எனக்கு ஞாபகப்படுத்திட்டார். உதாரணமா நம்முடைய தேசத்துல வந்து இந்த ஆட்சி மாற்றம் நடக்கணும்லாம் நம்ம நிறைய ஜெபம் பண்ணல. அந்த காரியத்தை என் கண்ணு முன்னான ஆண்டவர் கொண்டு வந்தார். எவ்வளவு ஜெபம் பண்ணாங்க, எவ்வளவு பலமா ஜெபம் பண்ணாங்க, எப்படியெல்லாம் ஜெபம். நானும் சில விஷயத்துல பங்கு கொண்டு இருக்கிறேன். ஆனா நடக்கல. இதை காட்டுனார். எஸ், என்னமோ பேசுறாருப்பா, விசித்திரமா இருக்கு, கேட்டுதான் ஆகணும். இது ஊழியக்காரன் எனக்கு அனுபவம். அதனுடைய ரகசியம் என்ன என்று ஆண்டவர் பேசுறார். இதுக்கு ரகசியம் என்ன? ஏன் மிகுதியா ஜெபம் பண்ணாலும் கேட்க மாட்டேன்னு சொல்றாருன்னா, ஏசாயா ஐம்பத்தொன்பதாவது அதிகாரம் ரெண்டு வசனத்துல, ஏசாயா ஐம்பத்தொன்பது ரெண்டு முதல் ரெண்டு வசனம் சொல்லுது, ரட்சிக்க கூடாதபடி என் கரங்கள் குறுகி போகல, கேட்க கூடாதபடி கரங்கள் அம்மா செவி மந்தமாகல, உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கு நடுவாய் பிரிவினை, that word, அந்த வார்த்தை, அது ஒவ்வொரு சில வார்த்தை விழும்போது வேகமா விழுது. நமக்கும் தேவனுக்கு இடையில பிரிவினை உண்டாக்குகிற காரியங்கள் இருக்கும். சரிதானே? ஜெபிக்கணும், வே உற்சாகமா ஜெபிக்கணும், எல்லாம் நல்லதான், எல்லாம் சந்தோஷம். ஆனா தேவனோடு நமக்கு ஐக்கியம் இல்லாத ஒரு நிலையில இருந்து ஜெபிச்சோம், நம்ம எவ்வளவு சத்தம் போட்டாலும் எத்தனை நாள் ஜெபிச்சாலும் அது தோல்வியில முடிகிறதுங்கிறது ஆண்டவர் பேசினார். அதனால இதெல்லாம் நல்லதுதான். இந்த காரியத்தையும் நீ ஜனங்களுக்கு சொல்லணும். தேவனோடு உள்ள ஐக்கியத்தை அவங்க பாதுகாக்கணும். அதாவது ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் மூணாம் வசனத்துல எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசுவோடும் இருக்கிறது. புரியுதா நான் சொல்றது? தேவனோட ஐக்கியம் இல்லாம வரவில்லாம, நான் பிராக்டிகலா பேசுறேன். சில விஷயம் சொன்னா நீங்க சங்கடப்படுறப்படாது. ஏன்னா அந்த சில காரியத்தை ஆண்டவர் நினைப்பூட்டுற விஷயம் அவ்வளவு ஆழமா இருந்து. ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு ஊழிய ஸ்தலத்துல அந்த ஊழியக்காரருக்கு பேத்தி வந்து இன்னும் வெளியூர்ல இருக்கிறாங்க, அங்கேயும் ஊழியத்துல தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த பிள்ளைக்கு திடீர்னு ஒரு வியாதி இழப்பு மாதிரி வந்து எமர்ஜென்சி ஐசியூ கொண்டு போயிருக்காங்க. அவங்க சொல்றாங்க ரொம்ப டேஞ்சர், இல்ல இது தப்பாது. உடனே இந்த சர்ச்சைக்கு வந்து தகவல் சொன்னாங்க. சொல்லி எல்லாரும் ஜெபம். ஏன்னா நானும் அந்த சூழ்நிலையில இருக்கிறேன். அந்த சூழ்நிலை அதுக்கு தான் நான் சொல்றேன், எனக்கு முன்னால நினைவுபடுத்தின காரியம். எல்லாரும் ஜெபம், சகோதரர்லாம் இருக்கிறாங்க, சபை நிறைய ஆள் இருக்குது, எல்லாரும் கண்ணீரோட ஜெபம். ராத்திரி தான் இது மாதிரி தான் மிட் நைட் நைட்ல தான் நடக்குது, ஜெபம் நடந்தது. திடீர்னு ஒரு சகோதரி சொன்னாங்க, ஏன்னா நெகட்டிவ்ஸே நம்ம சிந்திக்கணும், எப்பவும் பாசிட்டிவ்ல போகக்கூடாது, அப்பதான் சரியா இருக்கு. சகோதரி சொன்னாங்க, ஆண்டவர் ஒரு வசனம் தந்திருக்கிறார், நீ இன்னும் பதட்டப்படாண்டோம், ஆண்டவர் அற்புதம் செஞ்சிருவார் அப்படின்னு என்னமோ சொன்னோன்னே ஜெபத்தை எல்லாரும் ஸ்டாப் பண்ணாங்க. ஸ்டாப் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் கழியல போன் வந்தது, பிள்ளை இறந்து போச்சு, பிள்ளை இறந்து போச்சு, பாடி வந்துட்டு இருக்குது, வேற வழிதான், அங்கிருந்தா வந்துட்டு இருக்க வழிதான். ஷாக் ஆயிட்டோம். சோ கால அது சனிக்கிழமை ராத்திரி நடக்குதுங்க. நாங்கெல்லாம் கூடி இருக்கிற சூழல், நாங்க எங்கே இருந்தோம். விடிகால ஒன்பது மணி கரெக்டா சர்ச்சு ஆராதனை தொடங்குற நேரம். ஜனங்களுக்கு யாருக்குமே தெரியாது, விசுவாசிகளுக்கு யாருமே தெரியாது. ஒன்னொன்னா வந்துட்டு இருக்கிற நேரம் கரெக்டா வேன்ல கொண்டு அதை இறக்குனாங்க. நான் அந்த சூழ்நிலையில அந்த வே அந்த மாடியில உச்சாணியில ஒத்தகி இருக்கிறேன். ஏன்னா அந்த சூழ்நிலை என்னால சகிச்சு கொள்ள முடியல. இவ்வளவு வேகம், இவ்வளவு ஆக்ரோஷமா ஜெபம் பண்ணமே, தோத்துட்டமேங்கிறது. நான் தனியா மாடியில போய் நிக்கிறேன். அங்கிருந்து பாக்குறேன். அந்த பிள்ளைய கொண்டு வந்தாங்க. அந்த தாய்க்கும் தகப்பனுக்கும் ஒரே மகள், நல்லா யோசிக்கணும், ஒரே மகள். அந்த அழுகைய அந்த அலறல மறக்க முடியாதுங்க. நான் கொஞ்ச நேரம் நின்னு என்னால சகிக்க முடியல. நான் ஒரு பக்கத்துல இறங்கி வீட்டுக்கே போயிட்டு இன்னும் நெவர். எதுக்கு சொல்றேன், ஜெப வீட்டுல ஞாயிற்றுக்கிழமை காலையில விடிகாலையில விசுவாசிகள் வர்ற நேரம் நடந்த சம்பவம். இவ்வளவு ஜெபம் பண்ணோம், ஃபெயில் ஆயிட்டுமே, பெரிய கேள்வி. இது மாதிரி பல சந்தர்ப்பங்கள்ல நாங்க சபையில சந்திப்போம், ஊழியத்துல சந்திப்போம், ஜெப சூழ்நிலையில சந்திப்போம். அதுக்குரிய ஆன்சரை நாங்க சொல்லணும், சரிதானே? அதுக்குரிய விளக்கம் சொல்லலைன்னா ஒருவேளை நாளை உங்களுக்கு தோல்வி வரும். அதுதான் ஆண்டவர் பேசினார். இல்ல இது சொல்லணும். அது என்னன்னா, ஆண்டவரோடு நம்முடைய ஐக்கியத்துல நாம் தெளிவா இருக்கணும்னு சொல்றார். புரியுதா நான் சொல்றது? அவரோடு ஐக்கியம் இல்லாம உறவு இல்லாம வெறும் சத்தத்துல சாதிக்க முடியாது. இந்த விஷயத்தை ரிப்பேர் பண்ணணும். அப்ப மீண்டும் அப்ப என்ன ஐக்கியத்துக்கு என்ன செய்யணும், இந்த பிள்ளைகள்ட்ட என்ன அப்படி இருக்குன்னா ஒரு காரியத்தை சொன்னார். நீங்க வந்து ஒன்று யோவான் ரெண்டாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனம் படிக்கணும். ஒன்று யோவான் ரெண்டு பதினஞ்சு படிங்க. உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால், அந்த வார்த்தை, ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் பரலோக பிதாவின் அன்பு இல்லை. பெரிய பாவம்லாம் நம்ம செய்ய மாட்டோங்க, நம்மெல்லாம் ஓரளவு சரியாயிருவோம். ஆனா விசுவாசிகளுக்கு ஊழியக்காரர்களுக்கு ஒரு வர்ற ஒரு பெரிய ப்ராப்ளத்தை ஆண்டவர் சொன்னார், உலகத்துல அன்பு கூர்ந்தா பரலோக பிதாவுக்கு அன்பு இல்லை. புரியும் நினைக்கிறேன். அப்ப உலக நேசம் இருந்தா பரலோக தேவனோட ஐக்கியம் இருக்க முடியாது. யாக்கோபு நாலு நாலு கொஞ்சம் வேகமா பேசுது, வேகமா பேசுது. அதையும் கொஞ்சம் மனசுல வைங்க, சொல்லிடுங்க. ஆ நாலு நாலு, விபச்சாரரே, விபச்சாரிகளே, உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை என்று அறியீர்களோ? உலக ஆகையால் உலகத்துக்கு சிநேகிதனா இருக்கிற விரும்புகிறவன் தேவனுக்கு பகைஞனா இருக்கிறான். எஸ், ஆவியானவர் பேசுறோம். உலக நேசம் மனசுல இருந்தா பரலோக தேவனோட ஐக்கியம் இல்லைங்கிறார். பகைஞன், எதிரி. அப்ப எப்படி ஆண்டவர்கிட்ட பெற முடியும்? இது ரொம்ப ஆழமானது, எல்லாரும் பேச மாட்டாங்க. எனக்குள்ள ஆண்டவர் ஆவியானவர் பேசினதுனால நான் அதை உங்களோட பகிர்ந்து கொள்ளுகிறேன். நம்ம மனசுல உலக சிநேகம் இருந்தா தேவனுடைய ஐக்கியத்தை அடைய முடியாது. பல வேளை நம்முடைய ஜெபம் ஃபெயில் ஆயிருதுன்னு ஆண்டவர் சொல்றாரு. அல்லேலூயா. மனச பரலோகத்துல வை, பொக்கிஷத்தை பரலோகத்துல வச்சோம், இருதயம் எங்க இருக்குன்னு சொன்ன மாதிரி இதுல ரொம்ப கவனமாயிரு. நான் சொல்லியிருக்கேன், இந்த உலகத்தை சாத்தாவன் ஆதாமுடைய பாவத்தினால சபிச்சது தெரியும், பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும். அது ஏசாயா அறுபத்தஞ்சு பதினேழுல புதிய வானம் புதிய பூமி படைக்கிறேன், நினைக்கப்படுறதுல பழசு வேண்டான்னு சொன்னார். ரெண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் ஏழுல இருந்து பதிமூணு வரை வந்தோம். இப்ப இருக்கிற வானம் பூமி அக்கினிக்கு இரையா வச்சிருக்கு. ஆமா அப்படின்னு தெளிவா சொல்லுறார். புதிய வானம் புதிய பூமி உண்டாகும் என்று காத்திருக்கிறோம்னு பேதுரு சொல்லுவார். வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்னு ஒண்ணு, புதிய வானம் புதிய பூமி உண்டாயிற்று, முந்தினவில் நினைக்கப்படுறதில்லை. இவ்வளவன் தந்த பிறகு நீங்க இந்த உலகத்தை நேசிச்சா அது எவ்வளவு தப்புன்னு நீங்க புரிவீங்கன்னு நினைக்கிறேன். சோ இது ஆண்டவர் சுட்டி காட்டுறார். உலக நேசம் தேவ உறவுல இருந்து உடைச்சிருது, ஜெபம் ஃபெயில் ஆயிடும். ஓகே, இதுவரை உங்களுக்கு தெரியாம இருக்கலாம். நீங்க விசுவாசத்துல ஜெபிச்சிருக்கீங்க, பல ரீதியில ஜெபிச்சிருக்கீங்க, it's okay. But இனி இந்த விஷயத்தை கரெக்ட் பண்ணிடணும். ஓகே, ஃபர்தரா இதை நீங்க கரெக்ட் பண்ணணும். அனதர் ஒன் விஷயம் சொன்னார். அது என்ன சொன்னார்னா, அது அது ரோம் ஒன்று கொரிந்தியர் மூணு பதினாறு, ஒன்று கொரிந்தியர் மூணு பதினாறு. அதாவது தேவனோடு உள்ள ஐக்கியம். அகைன் நல்ல கவனிங்க, தேவனோட ஐக்கியங்கிறது நாம பாட்டு பாடுறதுனால மட்டும் வர்றது கிடையாது, அவரை குறித்து சாட்சி சொல்றதுனால வர்றது கிடையாது. ஓகே, அதுக்கு முன்னால ஒரு வசனம் பார்க்கணும். அது வந்து இயேசு ஞான ஸ்நானம் பெற்று கரையேறின போது, கவனிக்கிறீங்களா? இயேசு ஞான ஸ்நானம் பெற்று கரையேறின போது பரிசுத்த ஆவியானவர் இறங்கி ஒரு வார்த்தை சொன்னார். என்ன சொன்னார் தெரியுமா? இவர் என்னுடைய நேசகுமாரன், இவர் மேல் பிரியமா இருக்கிறேன். நல்ல கவனி, தேவனுடைய ஒரு சாட்சி நமக்கு வேணும். ஹல்லேலூயா. ஒண்ணு உலக நேசம், அது நம்ம சரி பண்ணிடலாம். நம்ம ஓகே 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 பாஸ்டர் சரிதான், சரி பண்ணிடுறோம், பாவம் மன்னிப்படுத்திடலாம். இது நம்ம பாவம் மன்னிப்படுத்த தெரிந்தனாலும் தேவன் சாட்சி கொடுக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. நல்ல கவனி, தேவ உறவு ஐக்கியம்னா என்னங்கிறத பற்றி உங்களுக்கு ஒரு வார்த்தையை சொல்லி முடிக்கணும். அப்போ பரிசுத்த ஆவியானவர் அப்போஸ்தலர் ஐந்து முப்பத்தி ரெண்டு தானே, தேவன் தமக்கு கீழ்ப்படுகிறவர்களுக்கு தந்தருளின பரிசுத்த ஆவி சாட்சின்னு இருக்கு. அப்புறம் பதினஞ்சு எட்டு, இருதயத்தை பார்க்கிற தேவன் நமக்கு பரிசுத்தாவியை தந்தது போல அவர்களுக்கு பரிசுத்தாவியை கொடுத்து சாட்சி கொடுத்தார். இனிதான் ஒன்று கொரிந்தியர் மூணு பதினாறு, தேவ ஆலயமா இருக்கிறோம். நல்ல கவனி, நல்ல கவனி. பரலோகத்தின் தேவன், யோவான் நாலு இருபத்தி நாலு, ஆவியா இருக்கிற தேவன் உங்களுக்குள்ளே எனக்குள்ளே வந்து வாசம் பண்ணலைன்னா நமக்கு தேவனோட ஐக்கியம் கிடையாது. புரிஞ்சுதா நான் சொல்றது? இதெல்லாம் யாரும் மேலோட்டமா சொல்ல மாட்டாங்க, அப்படி போயிடுவாங்க. இந்த ஐக்கியம் இல்லைன்னு வைங்க, இந்த ஐக்கியம் இல்லைன்னு வைங்க, நீங்க தேவனோட பேச முடியும். தேவன் உங்களுக்கு உதவி. என்ன சொல்றேன், நீங்க ஆராதனைன்னு சொன்னா இந்த அனுபவம் இல்லாதவங்க தேவனை ஆராதிக்க முடியாது. ஹல்லேலூயா. அதனால்தான் ஆவியோட உண்மையோட ஆராதிக்கணும்னு சொன்னார். தேவன் ஆவியா வந்து உங்களை ஆலயமாக்காவிட்டா நீங்க தேவனோட ஐக்கியத்துல கிடையாது. உங்க ஆராதனை பரலோகம் அங்கீகரிக்காது. ஓகே, ரொம்ப சிவியரான விஷயம். இப்படிப்பட்ட பல எரர்ஸ் இருக்கிறதுனால தான் நிறைய ஃபெயிலியர்ஸ் வருதுன்னு ஆவியானவர் பேசினார். உங்களுக்கு புரியுதா? நிறைய விஷயம் நீங்க கேட்டீங்க, நீங்க ஜெபம் பண்றீங்க, it's okay. இந்த கா ரெண்டு ஒண்ணு, உலக நேசம் வச்சா சாபம் வந்துரும், தேவ கோபம் வந்துரும். வசனத்தை தான் சொன்னேன், இது எனக்கு my it's not my own idea. இங்க இருந்தது ஆண்டவர் சுட்டி காட்டுறது வசனத்தை வச்சுட்டேன். நாளை நீங்க என்ன செய்ய போறீங்களோ உங்க பாடு. ரெண்டாவது, ஆவியினாலே ஆவியினாலே நிறைஞ்சிருக்கிற அனுபவம். அப்போ பரிசுத்த ஆவியின் அபிஷேகம். என்ன புரியுறீங்க? பரிசுத்த ஆவியானவரால் அங்கீகரிக்கப்படுகிற ஒரு அனுபவம் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கணும். இல்லைன்னா குருசடி மாதிரி ஆயிரும். அவங்க ஒண்ணும் இல்லாம போறது மாதிரி பெந்தெகோஸ்தே குருசடி மாதிரி ஆயிரும். அப்படி செய்யக்கூடாது. சோ இப்படி போனாதான் ஒரு வெற்றி உள்ள ஜெப ஜீவியத்தை தொடர்ந்து செய்ய முடியும். ஓகே, அதனால எல்லாரும் செய்யறது மாதிரி நம்ம செஞ்சுட்டு போயிட முடியும். உங்க அர்ப்பணிப்பு ஆழப்படுத்தி ஆகணும். ஆவியானவருடைய அங்கீகாரம். ஏன் அதை சொல்றேன்னா, இந்த நான் இதை ரொம்ப அனுபவிக்கிற மனுஷன். தூய ஆவியானவர் நமக்குள்ள பிரசன்ஸ்ல இருந்து நடத்தும் போது, அதான் நான் சொல்றேன்ல, அவர் பேசுறது, அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்னு சொல்றேன். ஒரு முறை எனக்கு ஒரு கடினமான ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு ஒரு பிரச்சனை இருந்தது, ஒரு பிரச்சனை இருந்தது. நான் சில நாட்களாய் நான் ஜெபிச்சுட்டே இருந்தேன். ஜெபிச்சு ஜெபிச்சு பார்த்தா சரியாகல சரியாகல. அப்போ ஒரு நாள் ஒரு ஊழியத்துக்கு வேற போனோம். அது ட்ரெஸ் எல்லாம் பண்ற குளிக்க குளிக்க போறேன். என் வீட்டுல நான் என் ஒய்ஃப்ட்ட சொல்றேன், ஆ ஜெபிச்சு ஜெபிச்சு பாக்குறேன், சரி வர மாட்டேங்குது. ஆ, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போட மாட்டேன்னு ஆண்டவர் சொன்னாருன்னு நான் பிரசங்கம் பண்ணுவேன். இப்ப நானும் இன்னும் பிள்ளை ஆவ போல இருக்கு. அப்படித்தானே அர்த்தம் ஆகுது? நாய்க்குட்டிகளை தானே போட மாட்டீரு, நான் பிள்ளையா இருந்தா எனக்கு தந்திருக்கணும்ல, நானும் இன்னும் பிள்ளை ஆவேல போல இருக்கு. ஆமா, என்ன நானே சொல்லிக்கிறேன். அவங்க பதில் சொல்லல, அப்படியே இருந்தாங்க. அப்படி நான் சொல்லிட்டு அப்படி திரும்பணும் பாருங்க, எனக்குள்ள ஒரு பாட்டு வந்து, என்ன பாட்டு தெரியுமா? அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். இது வழக்கமா எனக்குள்ள நடக்கிற காரியம். நான் உடனே சொல்றேன், பாட்டுக்கு மட்டும் குறை இல்லை. ஆமா, உடனே பாட்டு பொத்து அங்க வந்து விழுந்துருதுன்னு இதே சொல்றேன், ஒய்ஃபிட்டு தான் சொல்றேன். அவங்க அதுக்கும் ஒன்றும் சொல்லலை, இவர் அதையும் சொல்லுவாரு இதையும் சொல்லுவாருன்னு கண்டுக்கிடல. சோ எப்படியோ நான் ஊழியத்துக்கு போனேன். ஊழியத்துக்கு போயிட்டு திருப்பி பைக்கில் தான் வரணும். வரும்போது நான் நினைக்கிறேன், வரும்போது கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. திருப்பி போகும்போது ஃப்ரீயா போறேன்னு பார்த்தா, எஸ், ப்ராப்ளம் சால்வ்டு. கொஞ்சம் ஒரு மூணு ரெண்டு மணி நேரத்துக்குள்ள என் ப்ராப்ளம் கம்ப்ளீட்லி சால்வ்டு. ஹல்லேலூயா! இந்த ஆவியானவருடைய பிரசன்ஸ் அனுபவிக்கிறவங்க நாங்க. நீங்க அனுபவிக்கிறீங்களானுங்கிறதுக்கு அறியணும். ஹல்லேலூயா! சும்மா இதை வந்தோம், கையடிச்சோம், பாட்டு பாடுறோம், வரங்காம இருந்தோம், சுண்டல் சாப்பிட்டோம், இந்த பேச்செல்லாம் கிடையாதுங்க. தேவனோடு உறவுல ஐக்கியத்தில இருந்து ஜெபிக்கிற ஜெபம் ரொம்ப நேரம் ஒன்றும் பண்ண வேண்டாம். எலியா ரொம்ப நேரம் ஜெபிக்கல தெரியுமா உங்களுக்கு? அவ்வளவுதான். என்ன கேட்டாலும் ஆக்கிரி இறங்கிட்டு பலிபீடத்துல சரி பண்றா, தேவனோடு உறவுல இருக்கிறான். ஆக நிறைய செஞ்சிருக்கீங்க, நல்ல விஷயம்தான், அதுல தப்பு கிடையாது. ஆனா இந்த ரெண்டு விஷயத்தை பேசும்படி ஆவியானவர் எனக்கு சொன்னதுனால, ஓகே, சொன்னதுனால நான் கொண்டு விட்டுருக்காரு. நான் நல்லா பார்த்தேன், இது கொஞ்சம் வில்லங்கமான வசனமா இருக்கு, இது முடிகிற நேரம் பேசினா எப்படி இருக்கும்னு நினைச்சா விட மாட்டேங்கிறார். சரிதானா? சரி பண்ணுவீங்களா? உலக நேசத்தை விடுவீங்களா? பரலோகத்துல மனசு வைப்பீங்களா? பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்வீங்களா? அந்த ஆவியில அப்படி இருந்தா இந்த ஜெபம் தொடரும். என்ன செய்யறோம்? நாங்க எல்லாம் ஜெப புள்ளி எல்லாம் பார்ப்போம், கொஞ்ச நாள் ஜெபிப்பாங்க, அப்புறம் முப்பத்தி மூணு திசைக்கு ஓடிடுவாங்க. ஓகே, யார் யார் ஜெபத்துக்கு வருவானோ வீட்டுல பேய் வருவான், அங்க வேற பிரச்சனை. இதெல்லாம் நாங்க நிறைய பார்த்துட்டு வந்திருக்கோம். சோ அதனால இப்படியே போயிடும், நான் விட்டுட முடியாது. உங்களை கொஞ்சம் அதுக்குரிய தகுதிப்படுத்தி அனுப்புனாதான் இதை கண்டினியூ பண்ண முடியும். ஓகே, ஒரு வசனத்தோட முடிச்சிடறேன். அது வந்து அப்போஸ்தலர் ரெண்டு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு. அது என்ன சொல்லுதுன்னா, அவர்கள் அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் அப்பம் பிட்கிறதிலும் அந்யோன்யத்திலும் ஜெபம் பண்ணுகிறதிலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள். விளைவு என்ன தெரியுமா? அடுத்த வசனம், அடுத்த வசனம் படிங்க. எல்லாருக்கும் பயம் உண்டாயிற்று. அப்போஸ்தலர்களாலே அநேக அற்புதங்கள் அடையாளங்களும். இப்ப என்ன அடுத்த விஷயம்? அப்போஸ்தல அஸ்திபாரத்துல இருங்க, ஆவியானவரை பெற்றுக்கொண்டு அதோட ஜெபம் பண்ணுங்க. நீங்க ஜெபத்துல உறுதியா இருந்தா ஜனங்களுக்கு பயம் உண்டாகும். இப்ப புரியுதா? நான் சபை ஊழியங்கள்ல நடக்கிற பல சூழ்நிலைகளை பார்த்து ஆவியானவர் தந்தா தான் பேசுறேன். ஏங்க நம்ம பற்றி மற்றவங்களுக்கு பயம் இல்லை, நம்ம சபையை பற்றி ஏன் பயம் இல்லை, ஏன் மரியாதை இல்லைன்னா, அந்த பயம் உண்டாக்குற ஒரு கர்த்தர் இருக்கிறார்ல, அவர் அதை செய்யல. அது ஏன் செய்யலைன்னா, ஒண்ணு அப்போஸ்தல அஸ்திபாரம் இல்ல, ஆவியானவரோட ஐக்கியம் இல்ல, பரலோக சிந்தை கிடையாது. எல்லாமே உங்களுக்கு மனசுல இருக்கும். சோ இந்த காரியங்களை இனி வர நாட்கள்ல நீங்க கண்டிப்பா சரிப்படுத்தணும். சரியானா? சரிப்படுத்துவீங்களா? சரிப்படுத்தினா மட்டும்தான் நாம இதுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியும். அந்த மாதிரி நீங்க செயல்படும் போதுதான் ஊழியக்காரர்களையும் அவர் பயன்படுத்த முடியும். சரிதானா? ஓகே. அதனால இந்த மாதிரி, அதாவது எப்பவுமே பாசிட்டிவ் பிரசங்கம். ஓகே, நான் முடிக்கணும். அதான் அதாவது சிலர் என்னன்னா, ஒரு ஜெப கூட்டத்தை முடிச்சிட்டு நீ தான் எலியா, நீ தான் எலிசா, நான் புறப்பட்டு போங்கன்னா பே அடிச்சிட்டு போயிடும். சரியா? அப்படி நாங்க விட முடியாது. உங்களை ஜாக்கிரதையா பாதுகாப்பா நடத்தணும். தொடர்ந்து அடுத்தது ஆண்டவர் உங்களை மேலான நிலைமைக்கு கொண்டு போகணும். ஓகே, முடிக்கிறேன். இந்த இங்க நான் அடிக்கடி சொல்றதுதான், எப்போதும் ஜெபம் பண்ணணும். வீட்டுல இருந்தா ஜெபம் பண்ணுங்க. முடியல இல்லைன்னா அல்லது சமயம் கிடைச்சா இங்க வந்து ஜெபம் பண்ணுங்க. என்னுடைய வீடு எல்லா ஜனத்திற்கும் என்ன ஜெப வீடு எனப்படும் எழுதியிருக்கு. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஜெபியுங்கள், புத்தி சொல்லுங்கள். ஆ, இன்னொன்னு சொல்றேன், எல்லாத்துக்கும் பாஸ்டர் மார எதிர்பார்க்காதங்க. நீங்க ஜெபம் பண்ணுங்க. நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் ஜெபம் பண்ணி பாருங்க. உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம், ஒரு சிஸ்டருக்கு ஒரு ப்ராப்ளம்னா நீங்க இன்னொரு சிஸ்டர் ஜெபம் பண்ணுங்க. ஒரு பிரதர்னா நீங்க அதை ட்ரை பண்ணி பாருங்க. அங்க ஒரு மிராக்கிள் பார்ப்பீங்க. எஸ், அதுல ஒரு விஷயம் இருக்குங்க. இதை நீங்க அதிகமா பிராக்டிஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஜெபத்திலும் அன்பிலும் ஐக்கியத்திலும் ஒரு நல்ல வளர்ச்சி உறவு உண்டாகும். ஒரு ஒரு ஆள் வந்தா பாஸ்டர் இருக்காரா இல்லையான்னு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஓகே, உட்காருங்கம்மா, முழங்கால் போடுங்க, நம்ம ஜெபம் பண்ணுவோமா, ரெண்டு வாரத்தை ஜெபம் பண்ணா இல்லை. ஏன்னா உங்கள்கிட்ட தான் இந்த அனுபவம் வந்துட்டு இல்ல. எல்லாருக்கும் வரும்போது நீங்க நன்மையா செய்ய முடியும். அது ரொம்ப கவனத்துல கொள்ளுங்க. ஆகவே வர நாட்கள், இனி உள்ள நாட்கள் கடினமான நாட்கள். என்னது?
கடினமான நாட்கள், அதை ஃபேஸ் பண்ணணும்னா நான் நேரமே நான் செய்தியில சொன்ன மாதிரி நமக்கு நல்ல சோர்ஸ் இருக்குங்க இல்லையா? ஒரு ஹால் இருக்கு, கரண்ட் இருக்கு, ஃபேன் இருக்கு, இங்க எப்பவுமே வசதி இருந்தா இதை நீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் யூட்டிலைஸ் பண்ணணும். அல்லையா? எத்தனையோ ஹால்ஸ் வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க, செய்ய முடியும், ஊழியங்களை செய்ய முடியும். இல்லாம இருக்கும்போது நீங்க பயன்படுத்தலைன்னா அது உங்கள் மேல தான் குற்றம் சுமரும் இல்லையா? நீங்க அதை யூட்டிலைஸ் பண்ணுனா இது நல்ல ஜன ஜனங்கள் வருவாங்க, ரட்சிப்பு உண்டாகுது, பரலோக சிந்தை உண்டாகுது, ஆவியானவருடைய பல காரியங்களா நடக்குது. இதெல்லாம் நீங்க இணைஞ்சு செஞ்சாதான் முடியும். அல்ல இல்லையா? ஒரு ஊழியக்காரனால ஒன்றும் செஞ்சிட முடியாது. இது அவங்களுக்கு கொடுத்த காரியங்களை செய்வாங்க. மைசெல்ஃப் என்ன சேர்த்தா நான் சொல்றேன், ஒரு அளவு தான் செய்ய முடியும். சரிதானா? நீங்க ஒரு இன்வால்மெண்டோடு இந்த காரியத்துல இணைந்து நீங்கள் செயல்பட்டால், அந்த வார்த்தை பாச சொன்னார்ல, நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். இரவு சென்று போயிற்று, இரவு சென்று போயிற்றுல, பகல் சமீபமாயிற்று. இன்னொரு வார்த்தை இருக்கு, வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நடந்து கொள்ளுங்கள். அல்லேலூயா. உங்கள் வெளிச்சம் மற்றவர்கள் முன்பு பிரகாசிக்க கடவுது. அல்லேலூயா. உங்களுக்குள்ள வெளிச்சம் வந்திருந்தா அவங்க நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்க வெளிச்சம் பிரகாசிக்கணுங்கிறது முக்கியமான காரியம். உங்களை பார்த்தா பிசாசு ஓடி போகணும், உங்களை பார்த்தா ஆமா நடுங்கணுங்க. நீ பிசாசு பார்த்து பயப்படாது, பிசாசு உன்னை பார்த்து பயப்படணும். விசுவாசிகளை தைரியமா கூட்டிட்டு வாங்க, வசனத்தை சொல்லுங்க, ரெண்டு வசனத்தை வாசி சொல்லி ஒரு ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவர் கிரியை செய்வார். ஒண்ணு நாம் புரியணும், எல்லாருக்கும் ஒரு நோக்கம் இருக்கணும், கிறிஸ்துவின் சிந்தையிலே தரிச்சிருக்கணும். அது பிலிப்பியர் ரெண்டு அஞ்சு. சும்மா வந்து கதை பேசுறது, தயவு செய்து ஒண்ணு சொல்றேன், எஸ் முன்னால வந்துடுது. இந்த மாதிரி இந்த சூழ்நிலைக்குள்ள வந்த பிறகு அந்நிய காரியம் பேசாதுங்க. என்ன செய்யாதுங்க? உண்மை நாங்க வந்து வீட்டிலேயே பேசுறது கிடையாது, நான் விரும்ப மாட்டேன் அந்த கதை பேசப்படாது, எனக்கு கஷ்டமா இருக்கு. நோ, வீண் கதை பேசுறதுக்கு ஒண்ணு நேரம் கிடையாது. உலக கதை, அவங்க இப்படி இவங்க இப்படி, உலகம் இப்படி. ஓகே, முடிக்கிறேன் முடிக்கிறேன். அதான் ஒரு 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 விஷயம் வருது. எஸ், அது அது வந்துடுது. ப்ளீஸ் வெயிட், நான் முடிச்சிருவேன். ஓகே, அது என்னன்னு சொல்றேன். நாங்க வந்து ஒரு ஊழியக்கார சூழ்நிலையில நாங்கள் சில சகோதரர்கள் எல்லாம் ஊழியத்துல இருந்தோம். அந்த ஊழியத்தினுடைய சூழ்நிலை என்னன்னா, அந்த ஊழியத்தினுடைய சூழ்நிலை என்னன்னா, அதாவது எழுப்புதல் வேணும். என்னது? அந்த சபை வந்து ரொம்ப உண உலர்ந்திருந்தது. அந்த சபையில ஒரு உணர்வு வேணும்னு சொல்லி அந்த சபையினுடைய பாஸ்டரும் விசுவாசிகளும் கொஞ்ச காலம் ஜெபம் பண்ணியிருக்காங்க. இந்த நிலையில தான் அந்த சபையில ஒரு ஆவியானவருடைய ஒரு அனல் வந்துட்டு. புரியுதா நான் சொல்றது? ஆவியானவருடைய என்ன வந்துட்டு, என்ன அடுத்த ஆண்டவர் என்ன செய்ப்பாருன்னு எனக்கு தெரியல, ஏதோ சம்திங். ஓகே, ஆவியானவருடைய அனல் வந்துட்டு. ஆவியானவருடைய அனல் வந்தா என்ன நடந்துன்னு சொல்றேன். அந்த பாஸ்டர் அவர் உயிரோ இப்ப இல்ல, அவர் உயிரோடு இருந்த போது அவர் சொன்னதை அப்படியே சொல்றேன், நல்லா கவனிக்கிறீங்களா? நமக்கும் அனல் வேணும், வல்லமை வேணும், எழுப்புதல் வேணும்லாம் ஆசைப்படுறீங்கல்ல, அதனால இது கொஞ்சம் சப்போர்ட்டிவா இருக்கும்னு நினைக்கிறேன். Please wait. இப்ப என்ன நடந்ததுன்னா, அந்த பாஸ்டர் சொல்றாரு, ஒரு அனல் வந்துட்டு, ஒரு வல்லமை வந்துட்டு.
எப்ப பார்த்தாலும் ஜெபம், டெய்லி ஜெபம் நடந்துட்டு இருக்கும். பகல நடக்கும், ராத்திரி நடக்கும், பகல நடக்கும். ஜனங்கள் வருவாங்க, ஊழியக்காரர்கள் வருவாங்க, விசுவாசிகள் எல்லாம் நடந்துட்டே இருது. இப்படி இருக்கும்போது நடந்த ஒரு சம்பவத்தை சொல்றார். நாங்க வந்து காலையில ஆண்கள் என்ன செய்வோம்னா குளிக்கிறதுக்கு போவோம். இந்த பக்கத்துல குளம் கொஞ்சம் தூரம், அங்க போய் குளிச்சுட்டு திருப்பி வந்து பத்து மணிக்கு ஜெபத்துல உட்காரணும்ல, அதுக்காக வேண்டி நாங்க குளிக்க போவோம். நல்ல கவனி, கமான். ஆ எப்படி சொன்னா நேரம் போயிடும், இப்ப ஷார்ட்டா முடிச்சிருக்கேன். ஓகே, அப்போ குளிக்க போகும்போது அவங்க என்ன குளிக்க போகும்போது ஏதாவது பேசிட்டு போவாங்கல்ல, வெளியில பேசிட்டு தானே போவாங்க. ஆ இப்ப கருணாநிதி அப்படியா, எம்ஜிஆர் இப்படி, அன்னைக்குள்ள அரசியல், அன்னைக்குள்ள அரசியல், வேற என்ன பேச முடியும், பெருசுங்க வேற அதிக பெருசா அதுதான் பேச முடியும். கவனிக்கிறீங்களா? சரி, இப்படி பேசிக்கிட்டே போனாங்க. பேசிட்டு போய் அங்க போய் குளிச்சாச்சு. குளிச்சுட்டு திருப்பி வரும்போது கொஞ்சம் தூரம் வரணும்ல, பேசிட்டு வந்தாங்க. வந்து எல்லாரும் ஆமென் எல்லாம் அட்ரஸ் எல்லாம் பண்ணிட்டு முழங்கால் போட்டு என்னாச்சு, ஜபத்துல உட்கார்ந்தா, கவனிச்சுக்கீங்களா, ஜபத்துல உட்கார்ந்தா இவங்க ஆம்பளை குளிச்சுட்டு வந்து உட்கார்ந்தா, இந்த பொம்பளைங்கெல்லாம் வீட்டுல இருந்து வர்றவங்க அங்கெல்லாம் வந்து அவங்கள வந்து உட்கார்ந்தாங்கல்ல, அவங்க மூலம் ஆவியானவர் பேசினாரு, ஏய் ஆத்துமாவே, நீ குளத்துக்கு போன போது என்ன பேசினாய்? வேற ஒண்ணும் பேசலங்க, எவ்வளவுதான். நீ குளத்துக்கு போகும்போது என்ன பேசினாய்? நான் அதை வெறுக்கிறேன். அந்த பாஸ்டர் சொன்னாரு, எங்களுக்கு வலது பக்கம் அசைய முடியாது, இடது பக்கம் அசைய முடியாது, ஒரு கூர்மையான கத்திக்கு மேல நடக்கிறது மாதிரி ஆகி போச்சு, எங்களுக்கு தாங்கல. அந்த ஆவியானவருடைய செயல். அவர் சொன்னாரு, ஆண்டவரே நாங்களாம் தாங்கிக்கிட மாட்டோம், கொஞ்சம் குறைச்சணும், கொஞ்சம் குறைச்சணும். முதல்ல என்னது, ஆவி வேணும், அனல் வேணும், எழுப்புதல் வேணும். இப்ப என்னது, கொஞ்சம் குறைக்கணும். அவர் மொத்தமா போயிட்டார். முடிச்சிட்டா சொல்றபடிதான். இப்படி எல்லாம் ஆயிடப்படாது. அதை ஹேண்டில் பண்ண ஆண்டு என்ன ஆண்டவர் என்ன செய்ய போறாரு நமக்கு தெரியாது. அது கொஞ்சம் முன்கூட்டி ஆவியானவர் பேசுறாரு நினைக்கிறேன். சோ அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு ஒரு ஐடியா வேணும்ல முதல்ல, அதுதான் சொல்றாரு. ஓகே, என்ன புரிஞ்சுங்க? அப்போ இருட்டு போயாச்சு, பகல் வந்தாச்சு, வெளிச்சத்தின் பிள்ளையாச்சு, சுடர்களை போல பிரகாசிக்கணும்னு ஆண்டவர் சொல்றாரு. எப்படிங்க? ஏன்னா இனி ராக்காலம் ஒருவனும் கிரியை செய்த ராக்காலம் வருது, அதுக்கு முன்ன பிரகாசிச்சு ஒரு இமைப்படல மறுமாய் போய் ஆகணும். போகணுமா? போற விரும்பிங்கன்னா இந்த விஷயங்கள்லாம் சிந்திக்கிறோம். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, தொடர்ந்து ஒன்று உலக நேசத்தை விட்டு விடுங்கள். ரெண்டாவது, கண்டிப்பாய் பரலோக தேவ ஆவியானவருடைய அங்கீகாரம் இல்லாம ஒரு தரங்க இருக்காது. அவ்வளவுதான். இது கண்டிப்பான ஒரு விஷயம். ஏன்னா எங்களுக்கு ஒண்ணும் வேற ஒண்ணும் செய்ய முடியாது. ஆ அதாவது மனுஷனால் கூடாத தேவனால் கூடும் சொல்லியிருக்கு. ஆவியானவருடைய, அது யாரோ சொன்னீங்க ஜெபத்துல கூட நீங்க ஏதோ சொன்ன மாதிரி இருந்து, ஆவியானவருடைய ஒரு செயல்பாடு இல்லாதனால தான் அது வெற்றிகரமா நடக்கலைன்னு சொன்னாங்க. சோ நாங்களே என்ன செய்வோம்? அப்ப ஆவியானவரை பெற்றுக்கொள்வது, தூய ஆவியானவரின் அங்கீகாரம் பெறுவது, அதை தக்க வைத்துக் கொள்வது, நான் சில இஷ்யூஸ் சொல்லியிருக்கேன், அதுல கவனமா நடந்து வரும் நாட்களிலே நீங்கள் அதிகமாய் இன்னும் செயல்பட. அது ஒரு பாட்டு இருக்கு இல்லையா, இனி வரும் நாட்களில் நமது கடன் வெகு அதிகம் விசுவாசிகளே, இனி வரும் நாட்களில் நமது கடன் வெகு அதிகம் விசுவாசிகளே. நம்மிடை உள்ள ஐக்கியமே வெற்றியும் தோல்வியுமாகிடுமே. நம்மிடை உள்ள ஐக்கியமே வெற்றியும் தோல்வி ஆகிடுமே. இருள் சூழும் காலம் இனி அருளுள்ள நாட் பய நாட்கள் கொடியதாய் மாறிடுதே. காலத்தை செய்திடுவோம். நாட்கள் கொடியதாய் மாறிடுதே. நாள திடுவோம். விசுவாசிகள் என்னும் கூட்டம் உண்டு, அன்பு வந்து அவர் நடுவில் உண்டு. விசுவாசிகள் என்னும் கூட்டம் உண்டு, அன்பு வந்து அவர் நடுவில் உண்டு. ஒரு மனம் ஒற்றுமை அங்கு உண்டு என்று சொல்லும் நாட்கள் யாரு வேண்டும். ஒரு மனம் ஒற்றுமை அங்கு உண்டு என்று சொல்லும் நாட்கள் இன்று வேண்டும். வாசல் அடைபடும் நொறுங்குண்ட மனதாய் முன் செல்வோர் யார்? நாட்கள் கொடியதாய் மாறிடுதே. காலத்தை ஆதாயம் செய்திடுவோம். நாட்கள் கொடியதாய் மாறிடுதே. காலத்தை ஆதாயம் செய்திடுவோம். ஓகே.